ஓம் நமோ நாராயணா. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற கோவில், எப்போதுமே நான் உங்களுக்கு காமிக்கிற கோவில் எல்லாமே வித்தியாசமாக தான் இருக்கும். அதில் சில விசேஷங்கள்லாம் இருக்கும். அப்படி பார்க்கும்போது இந்த கோவில் விசேஷம்லாம் நம்ம பார்ப்போம். அப்புறம் வரலாறும் இருக்குது, அதில் கோவிலை பார்த்துட்டே அதை பார்க்கலாம். சரி, இதில் என்னென்ன விசேஷம்னா, இந்த கோவில் கும்பகோணத்திலிருந்து பதினைந்தாவது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்றது. இந்த கோவில் கும்பகோணத்திலிருந்து பதினைந்தாவது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்றது. இந்த கோவில் பெருமாள் கோவில். இந்த பெருமாள் கோவிலில் என்ன ஒரு விசேஷம் என்றால், ஐந்து தேவியர்களுடன் பூமாதேவி, ஸ்ரீதேவி, மகாலட்சுமி, நீலாதேவி, சாரநாயகி அப்படின்னு அஞ்சு தேவியர்களுடன் நின்ற கோலத்தில் கிழக்கு முகமாக நின்று நமக்கு காட்சி கொடுக்கின்றார். எப்பேற்பட்ட ஒரு ஸ்தலம் இல்லையா? ஐந்து தேவியர்களுடன் கிழக்கு முகமாக நின்று நமக்கு பெருமாள் காட்சி தருகின்றார். சரி, இந்த ஊர் பேர் திருச்சாரம் அப்படின்னு பேர். பிற்காலத்தில் இது மருவி திருச்சேறை என்று ஆனது. சாரம் என்றால் சத்து நிறைந்த மண் அப்படின்னு பேர். பிரளயத்துக்கு முன்னாடி பிரம்மா என்ன பண்ணுறார், எப்போதுமே ஒவ்வொரு பிரளயத்துக்கு முன்னாடியும் ஒரு குடத்தில் சில ஜீவராசிகளையும் வேதங்களையும் பத்திர பத்திரப்படுத்தி வச்சுப்பார். அப்படி அவர் ஒரு அந்த ஒரு குடத்தில் தான் வைப்பாங்க இல்லையா, அந்த குடம் செய்யப்பட்ட மண் தான் இங்கே இருக்கிற மண். இது சாரம் அப்படின்னு பேர். சாரம்னா சத்து நிறைந்த மண் பேர். அதனால தான் இந்த ஊருக்கே திருச்சாரம் என்று பெயர், திருச்சேறை ஆயிடுத்து. இங்கே இருக்கிற மண்ணை வச்சு தான் குடம் பண்ணி அதுக்குள்ளார ஜீவராசிகள்லாம் சேர்த்து பிரளயத்துக்கு முன்னாடி பிரம்மா சேர்த்து வைக்கிறார். அப்படி ஒரு வரலாறு இருக்கின்றது. அது மட்டும் இல்லை, இங்கே கும்பகோணம் பக்கத்தில் காவேரி ஓடுது இல்லையா, காவேரி தாய்க்கு ஒரு குறை, அதாவது எல்லாருமே கங்கையை உயர்வாக நினைக்கிறாங்க, என்ன உயர்வாக நினைக்கலை அப்படிங்கிற போது பெருமாள் என்ன சொல்கிறார், நீ மட்டும் என்ன தாழ்ந்தவளா அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள் தன்னை குழந்தையாக மாற்றிக்கொண்டு காவிரி தாயின் மடியிலே அவர் வந்து கொஞ்சி குழாவுறார். ஒரு அம்மாவாக நினச்சி அவங்க அந்த அந்த காவிரி தாயிட்ட பெருமாள் நடந்துக்கிறார். இதுக்காக காவிரி தாய் என்ன பண்ணுறார், இந்த சாரநாத பெருமாள் கோயிலுக்கு எழுத்த மாதிரி ஒரு தீர்த்தம் இருக்குது, அந்த கரையில் தவமே இருக்காங்க. நம்ம அந்த தீர்த்தத்தெல்லாம் நம்ம பார்க்கலாம். அது மட்டுமல்ல, சாரநாத பெருமாள் பதினைந்தாவது திவ்ய தேசம். அப்புறம் காவிரி தாய் இங்கே மூல சன்னிதானத்தில் நீங்கள் அவங்களையும் தரிசனம் பண்ணலாம். இதெல்லாம் எப்பேற்பட்ட ஒரு விசேஷம் இல்லையா? நாராயணா. இத்தலத்து இறைவனை பெருமாளை திருமங்கையாழ்வார் பாசுரங்கள் பாடியுள்ளார் அப்படிங்கிறது ஒரு சிறப்பு.
நான் உங்கள் எல்லாருமே கேட்டுக்கிறேன், இது ஒரு ஆன்மீக சேனல். ஆன்மீக விஷயத்தை பற்றி தான் பேசுகிறோம். நிறைய உங்களுக்கு தெரியாத விஷயங்களை சித்ரா பாலசுப்ரமணியாக நான் உங்களுக்கு வழங்குகின்றேன். இதை நாம் மட்டும் பார்க்காம நமக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் அனுப்புங்க. யார் யாரெல்லாம் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ பண்ணிவிட்டு உள்ளே போங்க. நூற்றுக்கணக்கான ஆன்மீக வீடியோக்கள், மோஸ்ட்லி உங்களுக்கு தெரியாத விஷயங்கள்லாம் அதில் நிறைய இருக்குது, நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக நம்ம கோவில் உள்ளே போகலாமா? ஓம் நமோ நாராயணா. உங்களின் ஆன்மீக பயணத்தில் சித்ரா பாலசுப்ரமணியன். ஓம் நமோ நாராயணா. இப்போ நம்ம சாரநாத பெருமாள் கோவில் உள்ளே போகலாமா? ஒரு அழகான ஒரு ஆர்ச்சு. அதுக்கப்புறம் இப்போ உள்ளே போன உடனே தீர்த்தம் சார புஷ்கரணி ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்ததாக நம்ம கோவில் உள்ளே போகிறோம். இங்கே வந்து மூன்று நிலை கோபுரம். ராஜகோபுரம் வந்து கிட்டத்தட்ட தொண்ணூறு அடி உயரம் இருக்குது. சரி, இந்த கோவில் எப்படி கட்டப்பட்டதுன்னு பார்ப்போம். தஞ்சை நாயக்க மன்னர் மன்னார்குடியில் ராஜகோபால் சுவாமிக்கு ஒரு கோவில் கட்டணும்னு முடிவு பண்ணுறார். முடிவு பண்ணிவிட்டு அந்த பொறுப்பை தன்னுடைய அமைச்சர் நரச பூபாலனிடம் கொடுக்குறார். அந்த நரச பூபாலனுக்கோ சாரநாத பெருமாள் மேலே ரொம்ப பக்தி. திருச்சேரையில் இருக்கிற சாரநாத பெருமாள் மேலே பக்தி. அவர் என்ன பண்ணுறார், ஒவ்வொரு வாட்டியும் மன்னார்குடி ராஜகோபால் சுவாமி கோவில் கட்டுறதுக்காக கருங்கல் கொண்டு போகும்போது அதில் ஒரு சிறு பகுதியை திருச்சேரையில் இறக்கி விட்றார், அங்கே கோவில் கட்டுறதுக்காக. அதனை கேள்விப்பட்ட மன்னனுக்கு கோபம் வருது. உடனே அவன் என்ன பண்ணுறான், திருச்சேரைக்கு புறப்பட்டு வரான். அங்கே வந்து சாரநாத பெருமாளை பார்க்குறான். பார்த்தா மெய்மறந்து போகிறான். ஏன்னா அந்த சாரநாதரே ராஜகோபால் சுவாமியாக அவனுக்கு காட்சி கொடுக்குறார். அதிசயத்து சாஷ்டாங்கமாக அங்கே வணங்குறான். வணங்கிட்டு அந்த மன்னனே சாரநாத பெருமாளுக்கும் ஒரு கோவிலை கட்டுறான் என்பது தான் வரலாறு. வைணவத்தலம்னாலே அதில் ஒரு அழகு இருக்குது. இங்கேயும் நீங்கள் அதை பார்க்கலாம். உங்களின் ஆன்மீக பயணத்தில் சித்ரா பாலசுப்ரமணியன். திரும்ப ஒரு தடவை சொல்கிறேன், இந்த கோவில் கும்பகோணத்திலிருந்து பதினைந்தாவது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. Please subscribe my channel. Thank you very much.